ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய சுப்ரபாதத்தில் ஸ்ரீ சுதர்சனம் ஆசிரியர் நிகழ்த்திய ராமானுஜ நெறி என்னும் சொற்பொழிவிலிருந்து சில பகுதிகளை உங்களுக்காக இணைத்து வழங்குகிறோம். சில அறிவாளிகள் பின்வருமாறு சிந்திக்கிறார்கள். இறைவன் நம்மோடு இயற்கையில் உறவுடையவன். நம்மை அடைந்து தான் இன்புறுவதற்கு அனாதி காலமாக படாத பாடு படுகிறான். நாமோ நமக்கு ஆனந்தத்தை பெறுவதற்காக அனாதி காலமாக பாடுபட்டு வருகிறோம். உண்மையில் நம்மை பெற்று இறைவன் அடையும் ஆனந்தமே நமக்கு பேராகும். நாம் நமது ஆனந்தத்திற்காக பாடுபட்டு வருவதுதான் இறைவன் நிர்ஹேதுகமாக அருள் புரிந்து நம்மை தன்னை அடைவித்துக் கொள்வதற்கு இதுநாள் வரை தடையாய் இருந்து வருகிறது. ஆகையால் மோட்சத்தில் நாம் ஆனந்தம் அடைவதை குறிக்கோளாக கொண்டு இங்கு பாடுபடுவதினின்றும் நீங்கி அவனது ஆனந்தத்தையே குறிக்கோளாக கொண்டு அவனையே நம்மை ரட்சிப்பவனாக உறுதி பூண்டு அவனுக்கும் அவன் அடியார்களுக்குமேயாக வாழ்ந்து வந்தோமானால் மோட்சத்தின் பொருட்டு நம்மிடம் எந்த முயற்சியையும் எதிர்பாராமல் நிர்ஹேதுகமாக நமக்கு மோட்சத்தை இப்பிறவியின் இறுதியில் அருளி அவனுகப்புக்கேயான பேரின்ப பெருவாழ்வை அருளுவான் என்னும் ரீதியிலே அவ்வறிவாளிகளின் சிந்தனை செல்கின்றது. அதற்கு தக்கபடி தாம் மோட்சமடைவதற்காக பாடுபடுவதினின்றும் நீங்கி அவனையே அடையத்தக்க பொருளான உபேயமாகவும் அடைவிக்கும் வழியான உபாயமாகவும் கொண்டு அவனுக்கே ஆக இப்பிறவியில் வாழ்ந்து பரமபதத்தில் அவனுக்கே ஆட்செய்யும் பேரின்ப பெருவாழ்வை ஒரு சாதனானுஷ்டானம் இல்லாமலேயே நிர்ஹேதுகமாக பெறுகிறார்கள். இவர்களுக்கு இறைவனே மோக்ஷோபாயமாவான். இத்தகையவர்களே பிரபன்னர்கள் என்றும் சரணாகதர்கள் என்றும் கூறப்படுகின்றனர். இவர்களது வாழ்க்கை முறையான சரணாகதி நெறியே தலை சிறந்த முக்தி வழியாகும் என்று கத்தியத்ரயத்தில் காட்டினார் ராமானுஜர். கண்ணல்லால் இல்லை கண்டீர் சரண் என்று நம்மாழ்வார் காட்டிய வழி இதுவே.
இப்படி இறைவனையே உபாயமாகவும் உபேயமாகவும் உறுதி பூண்டு வாழ்க்கை நடத்த இயலாதவர்கள் அத்தகைய உறுதியுடைய ஓர் ஆச்சாரியனின் அபிமானத்திற்கு பாத்திரராக வாழ்ந்தால் அதனாலும் பேரின்பப் பெருவாழ்வை மிக எளிதில் பெறலாம் என்றும் உபதேசித்தார் ராமானுஜர். இதுவே மதுரகவியாழ்வாரால் கண்ணினுன் சிறுத்தாம்பு என்னும் திவ்ய பிரபந்தத்தில் காட்டப்பெற்ற தொல்வழி. இத்தொல்வழியின் மூலம் பிற்காலத்தில் உள்ளவர்களும் உய்வதற்காக 74 ஆச்சாரிய பீடங்களாக தம் சிஷ்யர்களில் தலை சிறந்தவர்களை நியமித்து பரம்பரை பரம்பரையாக இந்நெறிகளை பரப்பி வர ஏற்பாடு செய்தார் ராமானுஜர். உலகிலுள்ள எல்லா உயிர்களும் பேரின்ப பெருவாழ்வு பெற்று உய்ய வேண்டும் என்னும் பெருங்கருணையாலே ஆழ்வார்களை அடியொற்றி மிக எளிய வழிகளை எக்காலத்திற்கும் அமைத்து கொடுத்த ஸ்ரீ ராமானுஜரை காரே கருணை ராமானுச என்று ராமானுஜ நூற்றந்தாதியில் அமுதனார் கொண்டாடியது மிகையில்லையன்றோ? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.